இறைமகன் இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் முதல் ஞாயிறு ஆண்டவர் இயேசு அலகையினால் சோதிக்கப்பட்ட அந்த நிகழ்வானது நற்செய்தி வாசகமாக நமக்கு தரப்பட்டுள்ளது. ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணி வாழ்வை துவங்குவதற்கு முன்பாக நாற்பது நாட்கள் உண்ணா நோன்பிருந்து ஜெபிக்கின்றார். அதன் பின்பு அலகையால் சோதிக்கப்படுவதற்காக அவர் பாலை நிலத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார். விவிலியத்திலே நாற்பது என்ற எண் மிகவும் புனிதமான எண். தொடக்கத்திலே நோவாவின் காலத்தில் நாற்பது பகலும் நாற்பது இரவும் மழை பெய்து இந்த உலகமானது அழிக்கப்பட்டது. இஸ்ராயல் மக்கள் நாற்பது ஆண்டுகள் பாலை நிலத்திலே பயணம் செய்து வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்தை அடைகின்றார்கள். மோசே நாற்பது நாட்கள் சீனாய் மலையிலே தங்கியிருந்து கடவுளின் கட்டளையை பெற்று வருகின்றார். எலியா இறைவாக்கினர் நாற்பது நாட்கள் எதுவும் உண்ணாமல் பயணம் செய்கின்றார். இன்னுமாக புதிய ஏற்பாட்டிற்கு வருகின்ற பொழுது நம் ஆண்டவர் இயேசு நாற்பது நாட்கள் உண்ணா நோன்பிருந்து ஜெபித்து அதன் பின் தன்னுடைய பணி வாழ்வை துவங்குகின்றார். அலகையின் சோதனைக்கு அவர் உட்படுத்தப்படுகின்றார். இந்த நாற்பது நாட்களுக்காக நம் வாழ்விலும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாற்பது நாட்கள் நமக்குள் நாம் பயணம் செய்து நம்முடைய வாழ்வை நாம் ஆய்ந்து பார்த்து நமக்கு வருகின்ற சோதனைகளை வெற்றி கொண்டு கடவுளின் அருளை அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கான காலமாக இந்த நாற்பது நாட்கள் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்விலே முதலாவதாக வந்த சோதனை அவருடைய உடல் சார்ந்த தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்கான அந்த ஆசை. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு உணவு அவசியமான ஒன்று. ஆனால் உணவு மட்டுமே ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு போதுமானது கிடையாது. உணவை தாண்டி இன்னும் பலவைதான் நாம் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கும் இந்த உலகத்தில் வளர்ச்சி அடைவதற்கும் காரணமாக இருக்கின்றது. ஆனால் பல நேரங்களில் நாம் நம்முடைய உடல் சார்ந்த தேவைகளை நிறைவு செய்வதிலேயும் அதற்கு அதிகமாக சம்பாதிப்பதிலேயும் நாம் நம்முடைய கவனத்தை செலுத்துகின்றோம். உண்பதற்கு உணவும் உடுப்பதற்கு உடையும் இருப்பதற்கு இருப்பிடமும் தாண்டி அதைவிட அதிகமாக சம்பாதித்து கொண்டு அவைகளை நமக்கு வாழ்வு தந்துவிட முடியும் என்று நாம் அவற்றின் மீது அதிக கவனம் செலுத்துகின்றோம். அவற்றையே நாம் நாடி அலைகின்றோம். உலகின் மிக சிறந்த நடிகை ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய தேவைக்கு அதிகமாகவே சம்பாதித்தார். தன்னுடைய இளம் வயதில் மிகவும் புகழ் பெற்று விளங்கினார். அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறக்கின்ற தருவாயில் இவ்வாறு கூறுவார்: எனக்கு மிகப்பெரிய வீடு இருக்கின்றது, அதிலே நிறைய அறைகள் இருக்கின்றது.
ஆனால் நான் இன்று தங்கியிருப்பதோ மருத்துவமனையில் உள்ள இந்த சிறிய அறையில்தான். எனக்கு உணவு சமைப்பதற்கும் உணவை பரிமாறுவதற்கும் வேலையாட்கள் பல பேர் இருக்கின்றார்கள். ஆனால் நான் இன்று உண்டு கொண்டிருப்பதோ இந்த மருந்து மாத்திரைகளைத்தான். எனக்கு ஆடை அணிகலன்கள் பல இருக்கின்றன. ஆனால் நான் இப்பொழுது அணிந்திருப்பது இந்த நோயாளிகள் அணியக்கூடிய இந்த பச்சை வண்ணத்திலான ஆடையை மட்டும்தான். நான் எப்பொழுது வேண்டுமானாலும் வான ஊர்தியில் சென்று வர முடியும். என்னிடம் வாகனங்கள் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் நான் இப்பொழுது சென்று வருவது இந்த அவசர ஊர்தியில்தான். எவையெல்லாம் எனக்கு வாழ்வு தர முடியும் என்று நான் தேடி தேடி அலைந்து சம்பாதித்தேனோ அவையெல்லாம் என்னிடம் இருக்கின்றது. ஆனால் வாழ்வு என்னிடம் இல்லை என்று அவர் வருந்தி கூறுவார். பல நேரங்களில் இந்த உலக செல்வங்களை கொண்டிருப்பதால் நாம் வாழ்வு வந்துவிட முடியும் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லித் தருவது கடவுளுடைய வார்த்தை நமக்கு வாழ்வளிக்கும் என்று அவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்விலே இரண்டாவதாக வந்த சோதனை அதிகாரத்திற்கான சோதனை. அதிகாரம் தன்னகத்தே தவறான ஒன்று கிடையாது. மாறாக இந்த அதிகாரமானது மற்றவரை அடிமைப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற பொழுது அது தவறான ஒன்றாக மாறுகின்றது. தலைக்கு மேல் மகுடம் இருப்பது தலைக்கு மேல் பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தானே தவிர தலைக்கணம் கொள்வதற்காக கிடையாது. சில நேரங்களில் பொறுப்பு வந்தவுடன், அதிகாரம் வந்தவுடன், பதவி வந்தவுடன் மற்றவரை அடிமைப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற எண்ணமும் கூடவே சேர்ந்து வந்து விடுகின்றது. அதிகாரத்திற்கு வந்தவுடன் மற்ற நாடுகளை தனது காலடிக்கு கொண்டு வர வேண்டும் என்று அதிகார ஆணம் கொண்டவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அழித்து கொண்ட அந்த கதைகள் வரலாற்றிலேயே நிரம்ப இருக்கின்றன. அதிகாரம் என்பது மற்றவருக்கு பணிவிடை செய்வதற்காகத்தானே தவிர மற்றவரை தனக்கு அடிமையாக வைத்துக் கொள்வதற்காக அல்ல என்பதை இயேசு நமக்கு விளக்கி கூறுகின்றார். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரமும் பதவியும் பொறுப்புகளும் பிறருக்கு பணிவிடை செய்து பிறருடைய வாழ்வை உயர்த்துவதற்காக பயன்படுத்த வேண்டும் என்பதை இயேசு நமக்கு சொல்லித் தருகின்றார். வாழ்விலே மூன்றாவதாக வந்த சோதனை புகழுக்கான சோதனை. அலகையானது இயேசுவை அழைத்து கொண்டு போய் ஆலயத்தினுடைய உச்சியிலே அவரை நிறுத்துகின்றது. பல நேரங்களில் நாம் உயர்வான இடத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். மற்றவர்கள் நம்மை பார்க்க வேண்டும், மற்றவர்கள் நம்மை புகழ வேண்டும் என்று விரும்புகின்றோம். இந்த காலகட்டத்திலே மற்றவர் நம்மை பார்க்க வேண்டும், மற்றவரை நாம் கவர்ந்திழுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்யத்தகாத விரும்பத்தகாத செயல்களை நாம் பல நேரங்களில் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆபாச பேச்சுக்களும் அரைகுறை ஆடைகளோடு மனித மாண்பை இழந்து பிறர் நம்மை பார்க்க வேண்டும் என்று பல விரும்பத்தகாத செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னுமாக நாம் செய்கின்ற அரசியல்கள் கூட மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் இயேசு சொல்வது, உன்னுடைய ஒரு கை செய்வதை இன்னொரு கை அறியாதிருக்கட்டும் என்றும், மறைவாய் உள்ளதை காணுகின்ற உங்களுடைய விண்ணக தந்தை உங்களுக்கு கைமாறு அளிப்பார் என்றும் ஆண்டவர் இயேசு விவிலியத்திலே நமக்கு சொல்லித் தருகின்றார்.
ஆக அன்பிற்கினியவர்களே, நாம் செய்கின்ற செயல்கள் நம்முடைய புகழை பறைசாற்றுவதற்காக அல்லாமல் மற்றவருடைய உயர்வுக்காகவும் மற்றவருடைய வாழ்விற்காகவும் அது பயன்பட வேண்டும். இறுதியாக நற்செய்தி வாசகம் முடிகின்ற வேளையிலே அலகை குறிப்பிட்ட காலம் வரும் வரை அவரை விட்டு அகன்றது என்று நற்செய்தி முடிவு பெறுகின்றது. அலகையினுடைய சோதனையானது ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் துவங்கி ஏதோ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் முடிவு பெறுவது கிடையாது. இந்த சோதனையானது வாழ்வின் எல்லா காலங்களிலும் வந்து கொண்டே இருக்கின்றது. இந்த சோதனைகளை நாம் ஆண்டவருடைய ஆவியின் துணை கொண்டு நம்முடைய வாழ்விலிருந்து அவற்றை அகற்ற வேண்டும். கடவுளுடைய துணையோடு நாம் நடக்கின்ற பொழுது, தூய ஆவியாரால் நாம் வழிநடத்தப்படுகின்ற பொழுது, சோதனைகளை எதிர்த்து நிற்பதற்கும் சோதனைகளை வெற்றி கொள்வதற்கும் கடவுள் தாமே நமக்கு வேண்டிய வலிமையினையும் ஆற்றலையும் தந்து வழிநடத்துவார்.